Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய சில ஹிந்தி வாக்கியங்கள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான PDF format வேணும் அப்படின்னா வெப்சைட்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். நம்மளோட வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கான ஹிந்தி வாக்கியங்களை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். முற்றிலும் சரி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஏக்தம் சஹி. ஸோ ஹிந்தியில் சரின்னு சொல்கிறதுக்கு சஹி அப்படின்னு சொல்லுவோம். முற்றிலும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏக்தம் இல்லைனா பில்குல் அப்படின்னு ரெண்டுத்தில் எது வேணாலும் சொல்லலாம். ஸோ ஏக்தம் சஹி இல்லைனா பில்குல் சஹி, அப்சல்யூட்லி கரெக்ட் அப்படின்னு நம்ம எங்கெல்லாம் சொல்லுவோமோ அதுக்கு பதிலாக ஹிந்தியில் ஏக்தம் சஹி அப்படின்னு சொல்லலாம். ஸோ முற்றிலும் தவறு, அதாவது கம்ப்ளீட்லி ராங். யாராவது ஒருத்தவங்க பேசும்பொழுது நம்ம அப்ஜெக்ட் பண்ணுறதுக்கு வந்து சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு வந்து பில்குல் கலத். ஸோ தவறு அப்படின்னா கலத், சரி அப்படின்னா சஹி. ஸோ முற்றிலும் தவறு, கம்ப்ளீட்லி ராங் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பில்குல் கலத் இல்லைனா பூரி தர கலத் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பில்குல் கலத் இல்லைனா பூரி தர கலத் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முற்றிலும் சாத்தியமற்றது, அதாவது வந்து கம்ப்ளீட்லி இம்பாசிபிள், இது பாசிபிளே இல்லை அப்படின்னு அடித்து நம்ம சொல்கிறதுக்கு பில்குல் அசம்பவ், பில்குல் அசம்பவ். ஸோ சாத்தியமற்றது. சம்பவ் அப்படின்னா வந்து சாத்தியமானது அப்படின்றது அர்த்தம். அசம்பவ் அப்படின்னா சாத்தியமற்றது அப்படின்றது அர்த்தம். ஸோ பில்குல் அசம்பவ். அடுத்தது வந்து ரொம்ப ஈஸியானது அப்படின்னு சொல்கிறதுக்கு பகுத் ஆசான், பகுத் ஆசான். ஸோ ஈஸி, எளிதானது அப்படின்னு நம்ம தமிழில் சொல்கிற மாதிரி ஹிந்தியில் வந்து ஆசான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப, மிகவும் இந்த மாதிரியான வார்த்தைகளை ஹிந்தியில் சொல்கிறதுக்கு வந்து பகுத் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பகுத் ஆசான். அடுத்தது பாருங்க, மட்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து சிர்ஃப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஹிந்தியில் மட்டும் அப்படின்னா இப்போ மட்டும் கூட அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா. ஸோ இப்போ மட்டும் சொல்லு, ஸோ இப்போது மட்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு சிர்ஃப் அபி. இப்போது அப்படின்னா அபி அப்படின்றது நமக்கு தெரியும். சிர்ஃப் அப்படின்னா மட்டும் அப்படின்றது அர்த்தம். நாளைக்கு மட்டும் அப்படின்னா சிர்ஃப் கல். ஸோ நேற்று மட்டும் அப்படின்னா சிர்ஃப் கல் தான். ஏன்னா நாளை நேற்று ரெண்டுத்துக்குமே ஹிந்தியில் வந்து கல் தான் சொல்லுவோம். நம்ம ஃபுல் சென்டென்ஸை பார்க்கும்பொழுது அந்த சென்டென்ஸ் வந்து ஃப்யூச்சர் டென்ஸில் இருந்தது அப்படின்னா சிர்ஃப் கல் அப்படின்றது வந்து நாளைக்கு மட்டும் அப்படின்றத குறிக்குது அப்படின்றது அர்த்தம். இதுவே அந்த சென்டென்ஸ் வந்து பாஸ்ட் டென்ஸில் இருந்தது அப்படின்னா நேத்திக்கு மட்டும் அப்படின்றத குறிக்குதுன்றது அர்த்தம். ஸோ நேத்திக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர் இருந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கும் நாளைக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர் இருக்கும் இருந்ததுன்னு சொல்லுவோம். இதுவே பாஸ்ட் டென்ஸாக இருந்தால் நேற்று மட்டும்தான் அந்த ஆஃபர் இருந்ததுன்னு சொல்லுவோம். ஸோ அதை வச்சு நம்ம இருந்தது, இருக்கும், இருக்கும் அப்படின்னா ஃப்யூச்சர் டென்ஸ். ஸோ இந்த சிர்ஃப் கல் அப்படின்றது வந்து ஃப்யூச்சர் டென்ஸில் வருதா பாஸ்ட் டென்ஸில் வருதான்றதை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். ஸோ கல், நேற்று, நாளை ரெண்டுத்துக்குமே வந்து கல் தான் வரும். சிர்ஃப் கல், சிர்ஃப் கல். அடுத்தது பாருங்கள், இரண்டு மட்டும். ஸோ மட்டும் அப்படின்றது வந்து அதாவது காலங்களை குறிக்கிறதுக்கு, இன்னைக்கு, நாளைக்கு, நேற்று அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒன்று மட்டும், ரெண்டு மட்டும், மூணு மட்டும் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, அதுக்கும் சிர்ஃப் யூஸ் பண்ணலாம். ஸோ சிர்ஃப் தோ, சிர்ஃப் தோ, இரண்டுன்றதுனால தோ. சிர்ஃப் ஏக் அப்படின்னா ஒன்று மட்டும், சிர்ஃப் தீன் அப்படின்னா மூணு மட்டும், அந்த மாதிரி. ஸோ இந்த முறை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து இஸ்பார், இந்த முறை, இந்த தடவை அப்படின்னு சொல்கிறதுக்கு இஸ்பார். இந்த தடவை மட்டும் இல்லை இந்த முறை மட்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு சிர்ஃப் இஸ்பார், சிர்ஃப் இஸ்பார். அடுத்தது பாருங்கள், கொஞ்ச நேரம் முன்னாடி இருந்தது இப்போ இல்லை அப்படின்னு சொல்கிறது. ஸோ கரண்ட்டு இருந்ததா, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் வந்து இருந்ததா, சாப்பாடு இருந்ததா, அந்த மாதிரிலாம் கேட்குது. கொஞ்ச நேரம் முன்னாடி தான் இருந்தது, ஆனால் இப்போ இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு ஹிந்தியில் அப்படி எப்படி சொல்லலாம் அப்படின்னா குச் சமை பெஹலே தா அவுர் அபி நஹி ஹே. ஸோ கொஞ்ச நேரம் முன்னாடி இருந்தது இப்போ இல்லை. ஸோ முன்னாடி இருந்தது இல்லை அப்படின்றதுக்கு இந்த ரெண்டு சென்டென்ஸும் வந்து ஒன்றோடு ஒன்று கனெக்டட் ஆனது, அதனால தான் நடுவில் வந்து அவுர் அப்படின்றது வருது. கொஞ்ச நேரம் முன்னாடி அப்படின்னா குச் சமை பெஹலே, இருந்தது அப்படின்னு சொல்றதுக்கு பாஸ்ட் டென்ஸில் தா. ஸோ குச் சமை பெஹலே தா. ஸோ குச் சமை பெஹலே தா அப்படின்றது வந்து பாஸ்ட் டென்ஸை குறிக்குது, இருந்தது அப்படின்றத குறிக்கிறது. இப்போ இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு அப் நஹிஹே, இல்லைன்னா அபி நஹிஹே, இல்லை அப்படின்னா நஹிஹே, இப்போது அப்படின்னா அபி. ஸோ ரெண்டு வாக்கியத்தையும் இணைக்கிறதுக்காக வர்றது தான் அவர். நெக்ஸ்ட் பாருங்க, சாப்பாடு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இருக்கா இல்லையான்னு கரெக்டாக தெரில, பட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து என்று, சாப்பாடு இருக்கும் என்று நினைக்கிறேன், இது ப்ராப்பரான தமிழில் இந்த வாக்கியத்தை இருக்கும் என்று நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ரெண்டு சென்டென்ஸ் வரும்பொழுது வந்து என்று அப்படின்ற சென்டென்ஸ் வந்ததுனாலே என்றுக்கு அடுத்தது இருக்கிறத தான் நம்ம ஹிந்தியில் வந்து ஃபஸ்ட்டு டிரான்ஸ்லேட் பண்ணோம். நான் நினைக்கிறேன், முஜே லக்தா ஹே, இல்லைன்னா எனக்கு தோணுது. லக்தா ஹே அப்படின்னா நினைக்கிறேன், தோணுது, எது வேணாலும் சொல்லலாம். முஜே லக்தா ஹே என்று அப்படின்னு சொல்கிறதுக்கு நமக்கு ஹிந்தியில் கி அப்படின்றது தெரியும். சாப்பாடு இருக்கும் அப்படின்னா கானா ஹோகா, சாப்பாடு இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் அப்படின்றத ஃபஸ்ட்டு சொல்லணும். முஜே லக்தா ஹே என்று அப்படின்றதுக்கு கி, கானா ஹோகா சாப்பாடு இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம செப்பரேட் வீடியோவே போஸ்ட் பண்ணியிருக்கோம், இருக்கும்னு, வரும்னு, போகும்னு அந்த மாதிரி. ஸோ அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய எக்ஸாம்பிள் சென்டென்ஸோட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அப்படியே தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு, ஸோ அப்படி அப்படின்னா வந்து வைசே, அப்படிதான் அப்படின்னா வைசேஹி, அப்படியே தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பஸ் வைசேஹி. அந்த தான் அப்படின்னு சொல்கிறது ஒரு ஸ்ட்ரெஸ் கிடைக்குது இல்லையா, அப்படியே அப்படின்னு சொல்கிறதுக்கும் அப்படியே தான் அப்படின்னு சொல்கிறதுக்கும். ஸோ அப்படியே தான் இருந்தது அப்படின்னு நான் பார்க்கும்போது அப்படியே தான் இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு பஸ் வைசேஹி. தான் அப்படின்னா பஸ், மட்டும் அப்படின்னா சர்ஃப், அப்படி அப்படின்னா வைசே, அப்படியே அப்படின்னு சொல்கிறதுக்கு வைசேஹி, பஸ் வைசேஹி. இப்படியே தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு பஸ் ஐசேஹி, இப்படி அப்படின்னா ஐசே, ஐசேஹி. அடுத்தது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு கியா காஸ், ஸ்பெஷல் அதாவது சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்போம் இல்லையா, கியா காஸ் என்ன அப்படின்னா கியா.
ஸ்பெஷல் ஏதும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து குச் பி காஸ் நஹி ஹே. குச் பி அப்படின்னா எதுவும் இல்லை, ஸ்பெஷல் அப்படின்னா காஸ் இல்லை அப்படின்னு, குச் பி நஹி எதுவும் இல்லை அப்படின்னா குச் பி நஹி. ஸோ அப்புறம் என்ன, அப்புறம் எப்போ மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு ஃபிர் கப் மில் சக்தே ஹேன். ஸோ மில் சக்தே ஹேன், நாம் எப்போ சந்திக்கலாம் அந்த மாதிரியான அர்த்தம். நாம் ப்ளூரல், அதனால தான் சக்தே ஹேன் அப்படின்னு வருது. மில் அப்படின்றது வந்து சந்திக்கிறத குறிக்குது. கப் அப்படின்னா எப்போது, பிறகு இல்லை அப்புறம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஃபிர். ஸோ ஃபிர் மில் கப், சாரி ஃபிர் கப் மில் சக்தே ஹேன். அப்புறம் என்ன கவலை அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு. ஸோ ஏதாவது ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்ததுன்னா வந்து ஸோ இதுக்கப்புறம் அப்புறம் என்ன கவலை, ஹாப்பியாக இருக்க வேண்டியதானே அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சொல்கிறதுக்கு ஃபிர் சிந்தா கிஸ் பத் கி. சிந்தா கிஸ் பாத் கி, சிந்தா பஸ் கிஸ் பாத் கி அப்படின்றது வந்து ஒரு ஃப்ரேஸ் மாதிரி. அப்புறம் என்ன கவலை, don't worry அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் ஃபிர் சிந்தா கிஸ் பாத் கி. கிஸ் பாத் கி அப்படின்றது வந்து என்ன கவலை, வேற எந்த கவலையும் இல்லை அப்படின்றத வந்து குறிக்குது. சிந்தா அப்படின்னா கவலை. ஃபிர் அப்படின்னா இப்போ தான் பார்த்தோம், அப்புறம் பிறகு அந்த மாதிரி வந்து குறிக்கிறது. நான் எப்போ கேட்டால் நீங்கள் எப்போ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு மே கப் பூச்தா ஹூம் தும் கப் போல்தே ஹேன். நான் எப்போது கேட்டேன். ஸோ இதை நம்ம ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணணும் அப்படின்னா நான் அப்படின்னா மே, எப்போ அப்படின்னா கப் பூச்தா ஹூன் நான் எப்போது கேட்டேன், தும் கப் போல்தே ஹேன் நீங்கள் அப்படின்னா தும் கப் போல்தே ஹேன் எப்போது சொல்கிறீங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ இது வந்து நமக்கு வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் வருது. ஸோ நம்மளோட வீடியோஸில் ஆல்ரெடி நம்ம வந்து present tense, past tense, future tense சென்டென்சஸ்லாம் எப்படி மேக் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அது அந்த ஃபார்மேட்டோடு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ உங்களுக்கு அதை வச்சு நீங்கள் நிறைய சென்டென்சஸ் மேக் பண்ண முடியும். உங்களுக்கு அந்த வீடியோஸ்க்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். அந்த மாதிரி நம்மளோட 20 days spoken Hindi class video பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பிகினராக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டையும் ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.